வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பயன்படுத்தின துண்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி அந்த துண்டு எதுக்கெல்லாம் பயன்பட்டுச்சு, இப்போ உள்ள ஜென்ரேஷன் உள்ள மக்களுக்கு அந்த துண்டை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும், அந்த துண்டில் அப்படி என்ன இருக்குது, என்னென்னலாம் பண்ணுனாங்க அந்த காலத்து ஆளுங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். இப்போ எல்லாம் வந்துட்டு இந்த தீபாவளி, பொங்கல் அப்படி ஒரு விசேஷ காலம் வந்தால் தான் வந்துட்டு ஒரு மாடனாக வந்துட்டு இந்த ஒரு வேட்டி சட்டையை வந்துட்டு கலர் கலராக வாங்கி போட்டுக்கிறது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் அந்த வேட்டி சட்டையை விட துண்டும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்துட்டு அந்த காலத்தில் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த வேட்டி சட்டை வந்துட்டு பொங்கல், தீபாவளி காலங்கள் மட்டும் தான் இருக்குது. அதனால தான் வந்துட்டு இந்த துண்டை பற்றிய ஒரு இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், இப்போ உள்ள தலைமுறைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த பதிவை நம்ம போடுறோம். துண்டுங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு முளை துணி அப்படின்னு மட்டும் நம்ம நினச்சிடக்கூடாது. இப்போ உள்ளவங்களாம் வந்துட்டு குளிக்க போகும்போது டவலாக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் அந்த துண்டை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்துட்டு கிராமங்களில் வந்து துண்டுங்கிறது வந்து ஒரு கலாச்சாரம் மிகுந்த ஒரு இதாக தான் வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அப்படி பார்க்கும்போது துண்டை வந்துட்டு தோலில் போட்டுக்கிட்டு போகிறது வந்துட்டு ஒரு மரியாதையாக பார்க்கப்பட்டுச்சு. அதே துண்டை வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா கோயிலில் போயிட்டு அந்த துண்டை வந்துட்டு இடுப்பில் கட்டிக்கிட்டு சாமிக்கு வந்துட்டு மரியாதை கொடுக்கக்கூடிய இதாக வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அது வந்துட்டு சாமிக்கு மட்டும் கிடையாது, ஒரு பெரியவங்களை பார்க்கும்போது, வயசில் மூத்தவங்களை பார்க்கும்போது அந்த துண்டை வந்துட்டு இடுப்பில் கட்டிக்கிடுவாங்க. அதாவது தோலில் இருக்கிற துண்டை எடுத்து கையில் வச்சுக்கிடுவாங்க, இல்லை வந்து இடுப்பில் கட்டிக்கிடுவாங்க. அது வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு பாரம்பரியமாக இருந்துச்சு. அதே போல் வந்துட்டு அதாவது இந்த கோதாவில் குதிக்க போகிறாங்க அப்படின்னு அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி கோதாவில் குதிக்க போகிறதா இருந்தால் அதே தோலில் கிடக்கிற துண்டை எடுத்து தலப்பால் கட்டிக்கிட்டு விளையாட போகிறதா இருந்தாலும் சரி, கோதாவில் குதிக்கிறதா இருந்தாலும் சரி, துண்டை தலையில் கட்டிக்கிடுவாங்க. அதுபோல் முந்தைய காலத்தில் வந்துட்டு இந்த சட்டைங்கிறதெல்லாம் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டாமை படத்தில் விஜயகுமார் பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க சந்தனத்தை தடவிக்கிட்டு ஒரு துண்டை மட்டும் மேலே போட்டுக்கிட்டு வருவார். அதுபோல் சட்டையாகவும் வந்துட்டு இந்த துண்டு வந்துட்டு பயன்பட்டுச்சு. அப்படி ஒரு பெரியவர்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா போகிறாங்கனாலோ இல்லை ஒரு திண்ணையில் உட்கார போகிறாங்கனாலோ அப்படின்னா அந்த துண்டை எடுத்து அந்த முனை பகுதி மட்டும் தரையில் போட்டு தரையில் போடம் பட்டு அந்த திண்ணையில் இருக்க தூசியை தட்டி விட்டுட்டு உட்காருவாங்க. அப்படி உட்கார்றதுக்கும் அந்த காலத்தில் வந்துட்டு துண்டு பயன்பட்டுச்சு. அப்படி ஒருத்தங்க மேலே கோவப்பட்டுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க அப்படின்னா தோளில் இருக்க துண்டு எடுத்து ஒரு உதறு உதறிட்டு போவாங்க. அப்படி அந்த உதறிட்டு போகிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த துண்டில் கூட ஒன்றும் கிடையாது, இனிமேல் உனக்கும் எனக்கும் எதுவும் கிடையாது அப்படின்னு துண்டை உதறிட்டு போகக்கூடிய இதுவும் அந்த காலத்தில் வந்துட்டு இருந்துச்சு. ஏன் இது அப்படின்னா, உங்ககிட்ட நான் ஒன்றுமே எட்டு போகலை, இனிமேல் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு இருக்கக்கூடிய இது இருந்துச்சு. வீட்டிலிருந்து ஒரு நம்ம வந்து கிளம்புறோம் அப்படின்னா, ஒரு தோளில் துண்டை போட்டு கிளம்புறோம் அப்படின்னா, ஒரு போகிற வழியிலையோ இல்லை வந்துட்டு மரங்களுக்கு கீழே வந்துட்டு அசந்து தூங்குறதுக்கு சடனாக அங்கனக்குள்ளே வந்துட்டு ஒரு பாய் மாதிரி விரித்து தூங்கிக்கலாம். அதே இது வந்துட்டு குளிர் அதிகமாக அடிக்கி அப்படின்னா மேலேயும் போத்திக்கலாம். ஊத காற்று அடிக்குது அப்படின்னா துண்டை எடுத்து காதெல்லாம் போத்திக்கிட்டு மப்ளர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு துண்டு வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு எல்லாத்துக்குமே பயன்படுச்சு. அதே இது ஒரு வெயில் காலம் வெயில் அடிக்கணும் அப்படின்னா துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கிட்டு ஒரு தொப்பி மாதிரி போட்டுக்கிட்டும் போவாங்க. அதே போல் ஒரு சின்ன குழந்தைங்க வந்துட்டு சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னா துண்டை வந்துட்டு முறுக்கிக்கிட்டு அந்த குழந்தைய அடித்த மாதிரியும் இருக்கும், அடிக்காத மாதிரி இருக்கும். அதாவது வலித்த மாதிரி இருக்கும், வலிக்காத மாதிரி இருக்கும். அப்படி வந்துட்டு அன்பாக வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு அறுத்து போடுறதுக்கும் அந்த துண்டு வந்துட்டு அந்த காலத்தில் பயன்பட்டுச்சு. அதாவது அந்த காலத்தில் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது போல தான் வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு அந்த காலத்தில் அடி வாங்குறாங்க அப்படின்னா துண்டையும் கீழே போட்டுட்டு ஓடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பயந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் வந்துட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு அவன் ஓடிட்டான் அப்படின்னு வந்துட்டு அந்த காலத்தில் சொல்லக்கூடிய அந்த துண்டை பற்றி ஒரு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வும் ஒரு வழக்காட சொல்லும் இருந்துச்சு.
அதே போல் ஒரு பிரச்சனை, அதாவது பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அது வந்து பஞ்சாயத்து வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து தப்பே செய்யலை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அந்த வந்து க களத்தில் வந்துட்டு துண்டை கீழே போட்டு துண்டை தாண்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பஞ்சாயத்துலேயே வந்துட்டு முக்கியமானதாக வந்துட்டு துண்டு வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட துண்டு தான் வந்துட்டு இப்பயும் கூட, அதாவது ஒரு சந்தையில் சந்தைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த சந்தையில் வந்துட்டு துண்டை வந்துட்டு கைக்குள்ளே கை மேலே போட்டுக்கிட்டு அந்த துண்டுக்குள்ளே கையை விட்டு பேரம் பேசக்கூடியதும் அந்த காலத்தில் இருந்துச்சு. சொல்ல போனோம்னா இப்போ கூட வந்துட்டு துண்டு வந்துட்டு அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது பட்ஜெட்டில் துண்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பட்ஜெட்டுக்கு ஒதுக்குறது கூட மணி இல்லை அப்படிங்கிறத கூட வந்துட்டு பட்ஜெட்டில் துண்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அதே போல் அந்த துண்டு வந்துட்டு ஒரு சாதாரணமாக போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு கலர் கலரான துண்டுகளும் இப்போ இருக்குது. அதே போல் ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு வெள்ளை கலர் துண்டு, ஒரு ஃபங்க்ஷனு தீபாவளி பொங்கலுக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு பட்டு துண்டு அப்படின்னு இப்போ விதவிதமான துண்டுகள் வந்து ஆடம்பரமாக வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் வந்து துண்டு வந்துட்டு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். துண்டை வந்துட்டு சாதாரண நினைக்காதீங்க. அந்த துண்டு நம்ம தோலில் போட்டிருக்குமா, இல்லை தலையில் கட்டியிருக்குமா, இல்லை இடுப்பில் கட்டியிருக்குமா அப்படிங்கிறது தான் அந்த துண்டு நமக்கு என்ன சொல்ல வருது, நம்ம எப்படி நடந்துக்கணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், மரியாதை கொடுக்கறது சா இப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே வந்துட்டு அந்த துண்டுலேயே வந்துட்டு அடங்கிரும். அதனால் வந்துட்டு துண்டை பற்றி கொஞ்சம் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.